நேபாளத்தில் நாடாளுமன்றம் தீக்கிரையாயிருக்கு, பிரதமர் அலுவலகம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. பிரதமர் உட்பட முக்கியமான அமைச்சர்கள்லாம் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், அது நேபாள காங்கிரஸோ இல்லை கம்யூனிஸ்டுகளோ மாறி மாறி வந்தாலும் ஐந்து ஆண்டுகள் முழுமையாக அவங்களால அங்கே இருக்கிற அமைச்சர்கள், அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள், அவருடைய குடும்பத்தினர் இவங்க எவ்வளோ டாம்பிகமான ஆடம்பரமான சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்ட அதிருப்தி மாணவர்கள் மத்தியில் பரவுது. மாணவர்கள் இளைஞர்கள் கரம் கோக்குறாங்க. ஒட்டுமொத்தமாக உடனே இராணுவம் துப்பாக்கி சூடு நடத்துது. கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது பேர் அது துப்பாக்கி சூட்டில், அதில் பன்னெண்டு வயசு பையன் ஒருத்தன் உட்பட பத்தொன்பது பேர் இறந்து போகிறாங்க. ஒட்டுமொத்தமான பிரச்சனை ஃபேஸ்புக்கு தடை வச்சதோ இல்லை இன்ஸ்டாகிராமுக்கு தடை வச்சதோ இல்லை, ஊழல் தான். அந்த நாட்டு நிதி அமைச்சரை ஆடைகளை கலந்து ஆற்றுல இறக்கி அடித்து கொண்டு போகக்கூடிய ஒரு காட்சி. நம்ம சுற்றி ஒரு கலகமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஜனநாயகத்தை பின்பற்றக்கூடிய இந்தியா எந்த அளவுக்கு. T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் அனைத்தையும் சீரான இடைவெளியில் நம்ம T N Talksல பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் சர்வதேச அரசியல் நிகழ்வு ஒன்றை இன்றைக்கி நம்ம பேச இருக்கோம். அது எங்கோ ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னு நாம் கடந்து போயிட முடியாது. ஏன்னா அது நம்ம ஊரையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால அந்த சர்வதேச நிகழ்வை நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. நேபாளத்தில் நடந்துட்டு இருக்கிற அந்த உள்நாட்டு கலவரங்களை தான் நாம் இன்னைக்கு வீடியோவை பார்க்க இருக்கோம். இந்தியாவுக்கு அண்டை நாடுகள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், நேபாளம், மியான்மர், கீழே இலங்கை, மேலே திபெத் ஒரு எல்லையில், சீனா ஒரு எல்லையில் அப்படின்ற முறைக்கு வச்சுக்கலாம். இதில் பெரும்பாலான நாடுகளில் இந்தியாவுக்கு அந்தளவுக்குன்னு சுமூகமான உறவு சமீப ஆண்டுகளாக இல்லை. மேலும் அந்த நாடுகளில் பல்வேறு உள்நாட்டு புரட்சிகளும் ஏற்பட்டிருக்கு. அது ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். அப்படி நம்ம சுற்றி ஒரு கலகமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஜனநாயகத்தை பின்பற்றக்கூடிய இந்தியா எந்த அளவுக்கு விழிப்போடு இருக்கணும் அப்படின்றது ரொம்ப தேவை இந்த காலகட்டத்தில். அதனால் அங்கெல்லாம் என்ன நடந்திருக்குன்றதை பார்த்துட்டு இந்தியாவில் அதோடைய எதிர்வினை என்னன்றதை முடிவில் பார்ப்போம். முதல்ல இப்போ நேபாளத்தில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, நேபாளத்தில் நாடாளுமன்றம் தீக்கிரையாயிருக்கு, பிரதமர் அலுவலகம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. பிரதமர் உட்பட முக்கியமான அமைச்சர்கள்லாம் ராஜினாமா செஞ்சுட்டு இருக்காங்க. பல்வேறு அமைச்சர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த நான் நேபாளமே கொ கொழுந்து விட்டு எரியுதுன்னு தான் சொல்லணும். இது ஏன் இன்னைக்கு இப்படி ஆரம்பிச்சது அப்படின்றதுக்கு நேபாளத்தோட சின்ன வரலாறை பார்த்துட்டோம்னா இந்த விஷயம் நமக்கு புரிய புரிபடும். ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்குள்ளே வராங்க, இந்தியாவை வந்துட்டு அடிமைப்படுத்துகிறாங்க. இங்கே கிழக்கிந்திய கம்பெனி வாயிலாக முதல்ல ஆட்சி புரியுறாங்க. அதன் பிறகு நேரடியாக இங்கிலாந்துடைய விக்டோரியா மகாராணி மூலிமா இங்கிலாந்து அரச குடும்பமே இங்கே ஆட்சி புரியுது. இப்படி பண்ணும்போது ஒருங்கிணைந்த இந்தியான்றப்போ அதில் பாகிஸ்தானை சேர்ந்து தான் இருந்தது. நேபாளத்தையும் அது இமயமலைக்கின் சரிவில் இருந்ததுனால நேரடியாக இந்தியாவை அதை கன்சிடர் பண்ணாமல் அந்த பகுதியையும் ஆங்கிலேயர்கள் தங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டதாக இதை வச்சுக்கிட்டாங்க. அதாவது அங்கே பல்வேறு மன்னராட்சி தான் ரொம்ப காலமாக நேபாளத்தில் இருந்தது சமீப ஆண்டு வரை. அந்த மன்னர்கள்லாம் போட்டி போட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் எடுக்கும்போது ஆங்கிலேயருக்கு ராணா குடும்பத்தினர் அப்படின்ற ஒரு மன்னர்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க கிழக்கிந்திய கம்பெனிகளுக்கு. அதனால் அவங்க துணை வச்சுட்டு மற்ற எல்லா மன்னர்களையும் கொன்று போட்டுட்டு ஒரு பொம்மை ஆட்சி மாதிரி ராணா குடும்பத்தினர் வந்துட்டு ஒரு கொடுங்கோல் ஆட்சியை நடத்துகிறாங்க ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுகளில். அதாவது தமிழ்நாட்டில் இந்தியாவில் சிப்பாய் புரட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்தது இல்லையா, அந்த காலகட்டத்தில் நேபாளத்தில் ஆங்கிலேயர்களுக்கு ஒத்து உதவி மற்ற மன்னர்கள்லாம் கொன்று ஒழித்து ஒரு பொம்மை அரசாங்கத்துக்கு தலைவராக ராணா குடும்பத்தினர் அப்படின்றவங்க ஏறி உட்காந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறாண்டு காலம், அதாவது இந்திய சுதந்திரத்தம் வரைக்கும் அந்த ராணா குடும்பத்தினர் தான் நேபாளத்துடைய மன்னர்களாக இருந்துட்டு இருக்காங்க. முற்றிலும் மன்னராட்சி, ஒரு இந்து நாடு, உலகத்தின் ஒரே இந்து நாடாக அப்போது அது இருந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகு அண்டை நாடுகள்லையும் இந்த விஷயங்கள் பரவ ஆரம்பிக்குது. அங்கே நேபாளத்துக்குன்னு ஒரு காங்கிரஸ் கட்சி போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க, எங்களுக்கும் சுதந்திரம் வேணும், நீங்கள் எப்படி வச்சுட்டு இருக்கலான்ற மாதிரி. அது ஒரு வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தேழு வரைக்கும் நடக்கும்போது அங்கே மன்னர் ஆட்சியிலேருந்து மன்னர் ஆட்சியில் இருப்பார். ஆனாலும் ஜனநாயக முறைப்படி தேர்தல்கள், ஒரு நாடாளுமன்றம், ஒரு பிரதமர், ஒரு ஜனாதிபதி அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பை அப்போ மெல்ல மெல்ல தான் ஒத்துக்கிறாங்க. அதுக்கு நேபாள காங்கிரஸ் தான் முதல் முறையாக முயற்சி எடுக்குது, போராடுது, வெற்றி பெறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஐம்பதுகளில் நடுவில் இது நடக்குது. அதுக்கப்புறம் பஞ்சாயத் ராஜ் அப்படின்ற இன்றைக்கி இந்தியாவில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களுக்குலாம் இதை நேபாள காங்கிரஸ் அங்கே செயல்படுத்துகிறாங்க. பஞ்சாயத்து அமைப்புகளை வலுப்படுத்தி மக்களாட்சிக்குள்ளே, ஏன்னா முன்ன மன்னராட்சி நடக்கிறதுனால மக்களும் அந்த அரசில் பங்கு வகிக்கணும் அப்படின்றதுனால ஒரு மன்னராட்சிக்கு இடையிலே மக்களாட்சியோட பஞ்சாயத்து ராஜ் கொண்டு வராங்க. அது கொஞ்ச காலம் ஓடுது. ஆனாலும் கூட இந்த வரி வசூலிக்கிறது, மக்களுக்கு உரிய வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி தராததுனால நேபாள காங்கிரஸ் மேலே ஒரு அதிருப்தி ஏற்படுது. அப்போ கம்யூனிஸ்டுகள் போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. பொது உடைமை, நேபாள பொது உடைமை கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், அந்த கட்சிகள் வந்துட்டு ஒரு கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. இந்த கிளர்ச்சி அங்கே ஒரு மாற்றத்துக்கு காரணமாக அமையுது. அப்பவும் மன்னராட்சி முடிவுக்கு வரல. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நேபாள பொது உடைமை கட்சி ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு பத்தாண்டு காலத்துக்கு உள்நாட்டு போர் திருப்பி அங்கே நடக்குது. இரண்டாயிரத்து ஒன்றில் அங்கே அப்போது மன்னராக இருந்துட்டு வீரேந்திரர் சிங் அப்படின்ற மன்னராக இருக்கார். அவர் குடும்பத்தில் ஏழு பேரை அந்த பட்டத்தை இளவரசராக இருக்கக்கூடிய திபேந்திரா அவர் சுட்டு கொன்னுறார். ஸோ அதுக்கு பிறகு அந்த இறந்து போன வீரேந்திர சிங்கோட சகோதரர் ஞானேந்திரா என்றவர் அவர் அமை மன்னராக வர்றார். ஆனாலும் நேபாள காங்கிரஸ் ஒரு புறம், அந்த பொது உடைமை கட்சிகள் நேபாள கம்யூனிஸ்டுகள் ஒரு புறம், ரொம்ப கடுமையாக நெருக்கடி கொடுத்துட்ட பிறகு அவர் முதல்ல ஜனநாயகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் முழுமையான மன்னராட்சிக்கு மாறுறாரு. ஆனால் போராட்டங்கள் எதிரொலியாக ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி எட்டில் முழுமையாக மன்னராட்சி முடிவுக்கு வந்து மக்களாட்சி மலருது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இரண்டாயிரத்தி எட்டில் அங்கே ஆட்சி பொறுப்புக்கு வருது. அதுலேருந்து ஒரு பதினேழு ஆண்டு காலம் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், அது நேபாள காங்கிரஸோ இல்லை கம்யூனிஸ்டுகளோ மாறி மாறி வந்தாலும் ஐந்து ஆண்டுகள் முழுமையாக அவங்களால ஸ்திரமாக நின்று ஆட்சி பண்ண முடியல. அதாவது ஆங்கிலேயர்கள் இந்தியா விட்டு போகும்போது உங்களால் ஒரு நாள் கூட இந்தியாவை கவர்ன் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் பண்டித ஜவஹர்லால் நேரு மாதிரியான தீர்க்கதரிசியான உறுதியான தலைவர்கள் இருந்தாங்க. இந்தியா இன்றளவும் எழுபது ஆண்டுகளை கடந்தும் ஒரு முழுமையான ஜனநாயக நாடாக இருக்கிறதுக்கு அத்தகைய தியாக மனப்பான்மை கொண்ட தலைவர்கள் இருந்தாங்க. நேபாளத்தில் பார்த்தீங்கன்னா மன்னராட்சி எத்தகைய கொடுங்கோன்மை செய்ததோ அதற்கு இணையாகவே தான் கா நேபாள காங்கிரஸாக இருந்தாலும் நேபாள பொதுவுடைமை கட்சியாக இருந்தாலும் அவங்க ஆட்சி அதிக அதிகாரத்துக்கு வந்த பிறகு அவர்கள் தங்களுடைய அதிகார போட்டியிலேயே காலத்தை கழிச்சிட்டே இருந்தாங்க. அதனால் என்ன ஆச்சுன்னா நேபாள இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக பெரும்பான்மை இந்தியாவுக்குள்ளே படையெடுக்கிறது, இல்லை பிற நாடுகளுக்கு போகிறது, சீனாவுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. அதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போகும்போது கடைசியாக இப்பொழுது அந்த இடத்துல சமூக வலைதளங்களுடைய வருகைக்கு பிறகு நேபாள பிரதமர்கள், அங்கே இருக்கிற அமைச்சர்கள், அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள், அவருடைய குடும்பத்தினர், இவங்க எவ்வளோ டாம்பிகமான ஆடம்பரமான சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்ற ஒரு பதிவுகள் வர ஆரம்பிக்குது. குறிப்பாக நெப்போகிட் அப்படின்ற ஒரு அமைப்பு, ஜென்சி என்ற அமைப்பு, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அரசாங்கத்துடைய ஊழல்களை, அவங்களுடைய ஸ்திரமற்ற தன்மையை ஒரு வீடியோக்களாக பதிவு போடுறாங்க. இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்லன்ட்டு இப்படி போடும்போது மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. அவங்க அங்கே இருக்கிற பகுதி எம்எல்ஏக்களை கேட்குறாங்க, அமைச்சர்களை கேட்குறாங்க, பல்வேறு கேள்விகள் வருது. ஆனால் இதில் பெரிய அளவுக்கு நேபாள அரசாங்கம் கவனத்தில் கொள்ளலை. அந்த குறிப்பாக இப்போ பிரதமராக இருந்த சர்மா ஒலி, அவரே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் தான், அவரே தான் இப்போ பிரதமராக இருந்தார். அப்படி இருந்தும் கூட அவங்க பெருசாக கண்டுக்கல. ஆனால் இந்த அதிருப்தி, இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்ட அதிருப்தி மாணவர்கள் மத்தியில் பரவுது. மாணவர்கள் இளைஞர்கள் கரம் கோக்குறாங்க. ஒட்டுமொத்தமாக பெருமளவுக்கு போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிக்குது. அப்போது நேபாள அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சோசியல் மீடியாலாம் கையில் வச்சுட்டு இருந்தால் தானே நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க. அப்போ உடனே ஒரு புது ரூல் கொண்டு வராங்க. என்ன ரூல் கொண்டு வராங்க? அதாவது ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் அமெரிக்காலையும் வெளிநாட்டிலையும் இருக்குது. அவங்க நேபாளத்துக்குள்ளே அவங்க ஃபங்க்ஷன் பண்ணுறது தான் இங்கே நேபாள மண்ணுக்குள்ளே ஒரு ஆஃபீஸ் வைக்கணும், அதே போல் இங்கே இந்த நாட்டு சட்டத்தில் அவங்க பதிவு பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வர அது நடைமுறைப்படுத்தலாம். ஏழு நாட்களுக்குள்ளே நாங்கள் வந்துட்டு இதெல்லாம் தடை செஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது மாணவர்கள் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்படுத்துது. உலகத்தின் தகவல்கள் இல்லாமல் இன்றைய காலத்தில் எப்படி இருக்க முடியும்? அது வந்துட்டு வெறுமனே ஒரு தகவல் பொழுதுபோக்கு சாதனம் மட்டும் இல்லை, ஒரு தகவல் பரிமாற்றம் இல்லையா? அதுக்கு உடனே போராட்டத்தில் இறங்குறாங்க. அந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக முதல்ல காவல்துறை அனுப்புகிறாங்க, அப்புறம் இராணுவத்தை அனுப்புகிறாங்க. அந்த போராட்டம் கட்டுக்கடங்காமல் போகுது. செப்டம்பர் எட்டாம் தேதி நேபாளத்தின் அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நாள். இந்த முறை காங்கிரஸ் கட்சியும் தலைமையேற்கவில்லை, கம்யூனிஸ்ட் கட்சியும் தலைமையேற்கவில்லை. இளைஞர்கள் தாங்களாகவே ஒன்று திரண்டு, இந்த ஜென்சின்ற அமைப்பு தாங்களாகவே ஒன்று திரண்டு ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்றத்தை முற்றுகையிடுறாங்க. நாடாளுமன்றத்தை முற்றுகிட்டு முதல்ல சர்மா ஒலி, நீ ஒரு திருடன், நீ முதல்ல பதவி விலகு, இந்த சட்டத்தை போட்ட தகவல் தொடர்பு அமைச்சர் நீ பதவி விலகு, நிதி அமைச்சர் நீ கொழுத்து தின்னு திரியிற நீ பதவி விலகு அப்படின்ற மாதிரி முழக்கங்களை கொண்டு வந்து பண்ணுறாங்க. நாடா உடனே இராணுவம் துப்பாக்கி சூடு நடத்துது. கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது பேர் அது துப்பாக்கி சூட்டில், அதில் பன்னெண்டு வயசு பையன் ஒருத்தன் உட்பட பத்தொன்பது பேர் இறந்து போகிறாங்க. இது ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்துது. ஒட்டுமொத்தமாக நாடு முழுக்கம் பரவுது. குறிப்பாக காத்மாண்டு, நேபாளத்தில் காத்மாண்டு, அதில் இருக்கக்கூடிய கலாங்க மாதிரியான பகுதிகள், இன்னும் அண்டை ப பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்கள்லாம் இது கலவரம் பரவ ஆரம்பிக்குது. பிர நாடாளுமன்றம் தீக்கிரையாக்கப்படுது, பிரதமருடைய அலுவலகம் தீக்கிரையாக்கப்படுது. அவருடைய சொந்த ஊரில் இருக்கிற பகத்பூர்ன்ற ஊரில் தான் அவருடைய வீடு இருக்குது, சர்மா ஒலி வீடு. அந்த வீடு அடித்து நொறுக்கப்படுது. அவருடைய பிரதமர் அலுவலகம் அடித்து நொறுக்கப்படுது. நிதியமைச்சர், உள்துறை அமைச்சர் வந்து இந்த ப சுட்டு மாணவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு தார்மீக பொறுப்பேற்று அவர் பதவி விலகிறாரு. ஆனால் அவருடைய வீடும் தீக்கிரையாகுது. முன்னாள் பிரதமர் ஜலாநாத்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வீட்டை கொளுத்தும் போது அவருடைய மனைவி உள்ளே இருந்திருக்காங்க. அவங்களும் அந்த தீயில சிக்கி மருத்துவமனையில் கொண்டு போகிற வழியில அவரை இறந்து போகிறாங்க. இந்த அளவுக்கு கொழுந்து விட்டு எரியுது. உடனே உச்சநீதிமன்றத்தை குறுக்கிட்டு நாங்கள் தடையெல்லாம் போடல, இந்த ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்லாம் அப்படியே இருக்கும் அப்படின்ட்டு பின்வாங்குறாங்க. ஆனாலும் கூட ஒட்டுமொத்தமான பிரச்சனை ஃபேஸ்புக்குக்கு தடை வச்சதோ இல்லை இன்ஸ்டாகிராமுக்கு தடை வச்சதோ இல்லை, ஊழல் தான் அங்கே முக்கியமான பிரச்சனை, வேலை வாய்ப்பு இல்லாத பிரச்சனை. அப்போ இந்த சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய இந்த அமைச்சர்களும் அவருடைய குடும்பத்தினரும் அவங்களோட ஊழலடித்த பணத்தை திருப்பி நாட்டுக்கு ஒப்படைக்கணும், அவங்க நாட்டை விட்டு வெளியே போகணும், புதிய அனைத்து அரசாங்கங்களும் அனைத்து கட்சியும் உள்ளடக்கிய ஒரு அரசாங்கம் அமையணும், அது ஊழல் இல்லாமல் அமையணும் அப்படின்ற பல்வேறு கோரிக்கை. குறிப்பாக உயிரிழந்த சுட்டுக் கொல்லப்பட்ட இந்த பத்தொன்பது மாணவர்களுக்கான நீதி கேட்டு போராட்டம் இன்னும் வேறு மாதிரி வெளிப்படுது. இரண்டாவது நாளாக அந்த இடத்துல ஒன்பதாம் தேதியும் ஒட்டுமொத்தமாக பல்வேறு அரசு அலுவலகங்கள், தபால் தந்தி அலுவலகங்கள் எல்லாமே அடித்து நொறுக்கப்படுது. ரோட்டில் டயர் போட்டு இழுத்துறாங்க, கொளுத்துறாங்க. அது ஒட்டுமொத்தமாக அது ஒரு பணிவை இமயமலை அடிவாரத்தில் கூட ஒரு அழகான ஒரு நாடு இல்லையா? ஆனாலும் அது கொழுந்து விட்டு எரியுது, திக்கு திக்கு திக்குன்னு எரியுது. அப்படி ஒரு சம்பவம் தான் நேபாளத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நாட்டு நிதியமைச்சரை ஆடைகளை கலந்து ஆற்றுல இறக்கி அடித்து கொண்டு போகக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்குறோம்.
இன்னொரு அமைச்சரை வந்துட்டு ரோட்டில் விரட்டி விரட்டி கும்பால் அடிக்கிறாங்க. அந்த காட்சிகளை பார்க்குறோம். இதெல்லாம் நேரடியாக கட்டுக்கடங்காமல் நடக்கலை. உண்மையை சொல்லலாம், இதுதான் புரிஞ்சுக்கணும். இது வந்துட்டு ஒரு மாப் மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்களே, ஒரு ஆயிரம் இளைஞர்கள் திரண்டா அவங்கள கட்டுப்படுத்த முடியாது, அப்படி கிடையாது. ஜல்லிக்கட்டு போராட்டம் சென்னை மெரினால எப்படி நடந்ததோ அதற்கிணையாக இந்த இளைஞர்கள் அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. ஆனால் உரிய பதில்களை அரசாங்கமும் நீதிமன்றமும் அங்கே தர தவறிடுச்சு. ஒரு முறையான பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடலை. நாங்கள் செய்த தவறு, நாங்கள் இனிமேல் நாட்டை நல்வழிக்கு கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவங்க முன்னெடுக்கலை. அதில் ஒரு சிலர் கூட திருப்பி மன்னராட்சிக்கே போயிடலாமான்னு கூட பேசுனாங்க. ஆனால் அந்த கருத்துக்களையும் இளைஞர்கள் புறந்தள்ளிட்டாங்க. முழுமையான ஜனநாயக நாடாக தான் இது இருக்கணும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கணும், கல்வி அனைவருக்கும் பரவலாக்கம் செய்யப்படணும், ஊழல் ஒழிக்கப்படணும், இத்தகைய முழக்கங்களை முன் வச்சு அந்த போராட்டம் செப்டம்பர் எட்டுலேயும் ஒன்பதுலேயும் மிகப்பெரிய அளவுக்கு நடந்திருக்கு. நிறைய பேர் நாட்டை விட்டு அரசியல்வாதிகள் தப்பிச்சு ஓடி இருக்காங்க. மாட்டினவங்களாம் சின்ன பின்னமாக இளைஞர்கள் அடிக்கப்பட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த அரசாங்க கட்டிடங்கள்லாம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. இதுதான் அங்கே நடந்திருக்கு. இப்போது நேபாள அரசாங்கம் இடைக்காலமாக நாங்கள் உங்கள் அத்தனை பேர்ட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களே கேட்குறோம் அப்படின்ற மாதிரி இறங்கி வந்து நிற்கிறாங்க. ஆனால் ஊழல் ஒழிக்கப்படாத வரை ஒட்டுமொத்தமான தீர்வுன்றது இருக்காது. ஏன்னா ஒரு ஐம்பது ஆண்டு நூறாண்டு காலம் மன்னராட்சி, அப்புறம் ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் ஸ்திரமற்ற மன்னராட்சி ப்ளஸ் மக்களாட்சி, அதுக்கப்புறம் ஒரு பதினெட்டு ஆண்டு காலம் முழுமையான ஜனநாயக நாடுன்னு சொன்னாலும் கூட அரசியல் ஸ்திரமற்ற ஆட்சி, இப்படியான ஒரு அரசியல் கலைபுரம் தான் நேபாளத்தில் நடந்துட்டுருக்கு. எப்பொழுது அங்கே திடமான ஒரு முடிவான ஒரு அரசியல் கட்சி ஐந்தாண்டுகள் முழுமையாக நாடாளுமன்றத்தில் உட்கார்றாங்களோ அப்போ மட்டும்தான் நேபாளத்துக்கு ஒரு அரசியல் தீர்வு கிடைக்கின்றது தான் உண்மை. இரண்டாயிரத்தி ரெண்டில் வங்கதேசத்தில் நம்முடைய அண்டை நாடான, அதாவது மேற்கு வங்கத்தை ஒட்டி இருக்கக்கூடிய முன்னாள் கிழக்கு பாகிஸ்தான், இந்நாள் வங்கதேசம், அந்த நாட்டில் ஒரு புரட்சி வெடிக்குது. ஏன்னா அந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கிழக்கு பாகிஸ்தானாக இருந்தது வங்கதேசமாக உருமாறிச்சுல்ல. அப்போ அந்த போரில் ஈடுபட்டாங்களே முஜிபுர் ரஹ்மான் தலைமையிலான அந்த டீம், அவங்க உயிரிழந்தவங்களாம் தியாகிகளாக அறிவிக்கப்பட்டாங்க. முக்தி யோதா அப்படின்னு அவங்களுக்கு பேர். முக்தியோதான்றவங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பில் முப்பது சதவீத இடஒதுக்கீடை அந்த நாட்டு அரசாங்கம் கொடுத்துட்டே வந்தது. அதனால் என்ன ஆச்சுன்னா குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் தான் வேலை வந்தது, எல்லாருக்குமே அங்கே வேலை பரவலாக்கம் கிடைக்கல. அதனால் ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வாக்கில் அது இடைநீக்கம் செய்யப்படுது, அந்த இடஒதுக்கீடு முறை ரத்து செய்யப்படுது. அதுக்கப்புறம் நீதிமன்றம் போய் திருப்பி அதை இடஒதுக்கீடு முறையை கொண்டு வராங்கன்னும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இளைஞர்கள்லாம் மாணவர்கள்லாம் நாங்கள் படித்து முடிச்சு வேலை இல்லாமல் இருப்போம், நீங்கள் குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும் அது முப்பது சதவீத இடஒதுக்கீடுன்றது ரொம்ப அதிகம்னு சொல்லிட்டு போராட்டத்தில் குதிக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய அளவுக்கு பிரச்சனையாக வெடிக்குது. ஷேக் ஹசீனா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளும் ஐந்து முறை தொடர்ச்சியாக அந்த நாட்டில் பிரதமராக இருந்தவங்க, அவங்களே நாட்டை விட்டு தப்பிச்சு வெளிநாட்டுக்கு ஓடக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை அங்கே முடிவுக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு அங்கே இயல்பு நிலை திரும்பி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இலங்கையில் ஒரு பொருளாதார ஸ்திரமற்ற தன்மை அங்கே ஏற்படுது.
அந்நிய செலாவணி கையிருப்பு ஜீரோவாக மாறுது. ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் மின்வெட்டு ஏற்படுது. பெட்ரோல் டீசல் விலை ஆயிரம் ரூபாய் ஒரு லிட்டருன்ற அளவுக்கு எகிருது. அந்த நாட்டு மக்களால் பொறுத்துக்கவே முடியல. அது வரைக்கும் சிங்களர்கள் தமிழர்கள் பிரிஞ்சிருந்தவங்க, சிங்களர்கள் தமிழர்கள் இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இந்த கோட்டபய ராஜபக்சே கோபேக் கோட்டோ அப்படின்ற மாதிரி முழக்கத்தை முன் வச்சு ஒட்டுமொத்தமாக அடித்து விரட்டுறாங்க. ராஜபக்சே குடும்பத்தினர் தப்பிச்சு சிங்கப்பூர் போயிட்டு வெளிநாட்டுக்கெலாம் போய் தப்பிச்சு ஓடி வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அங்கே இருக்கிற ராஜபக்சேவுடைய அந்த அலரி மாளிகையிலேருந்து எல்லாமே தீக்கிரையாக்கப்பட்டது. இப்போ ஓரளவுக்கு அந்த இடத்துல அனுரா குமாரா திசநாயக்க வந்துட்ட பிறகு, தேர்தலுக்கு பிறகு ஓரளவுக்கு இயல்பு பாதைக்கு திரும்பியிருக்காங்க இலங்கையில். இப்போ அண்டை நாடுகள் ரெண்டுத்துலேயும் இந்த எப்படி ஏற்பட்டதோ அங்கே எந்த அரசியல் கட்சியிலும் வங்கதேசத்திலையும் மாணவர்கள் இளைஞர்கள் தான் போராட்டம் பண்ணாங்க. இலங்கையிலும் ஒட்டுமொத்த பிரஜைகள் அந்த நாட்டு குடிமக்களே இறங்கினாங்க. குறிப்பாக இளைஞர்கள் முன்னாடி நின்று அந்த போராட்டத்தை பண்ண பண்ணாங்க. அதே போல தான் நேபாளத்திலையும் இளைஞர்கள் முன்னெடுத்து இந்த ஜென்சி அமைப்பால் ஒருங்கிணைக்கப்பட்டு அவங்க இந்த போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. இல்லை நேபாள அரசாங்கம் ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் சொல்லுது, இவங்க சீன கைக்கூலிகள் அப்படி, அதாவது அந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தான் நாங்கள் இருக்கு, அவங்க சீனாவுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, சீனாவோட கைக்கூலியாக தான் சர்மா ஒலியே பிரதமரே நேபாள பிரதமரே இருந்தார்னு சொல்லுவாங்க. ஏன்னா சமீபத்தில் அவருக்கு போகும்போது கூட செப்டம்பர் ஐந்தாம் தேதி சீனாவுக்கு பிறகு ரெட் கார்பெட் போட்டு அந்த அவருக்கு வரவேற்பு. ஆனால் செப்டம்பர் எட்டாம் தேதி அவருடைய பிரதமர் அலுவலகமே எரிக்கப்பட்டது. இதுதான் வரலாற்றின் முரண். மக்கள் கொந்தளிச்சுட்டாங்கன்னா ஆட்சியாளர்கள்லாம் துச்சமாக நினச்சிருவாங்கன்றதுக்கு கண்கூடான ஒரு எதிர்க்கு ஒரு ச உதாரணம் தான் நேபாளம். அப்போ சீனா வந்துட்டு ஒரு ஒரு கட்டமைப்பு உருவாக்குது. அவங்க உலக நாடு முழுக்கும் ஒரே ஒரே நாடு ஒரே பாதை இந்த சில்க் ரூட்டை மீது கொண்டு வரதுக்காக ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க இல்லையா? அதுபோல் டிஜிட்டலாக அவங்க கன்வெர்ட் பண்ணி கையில் வச்சுக்கணும். ஜியோ சிங்க்ரனைஸ்டு இனிஷியேட்டிவ் ஜிஎஸ்ஐன்ற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க அவங்க. அதே போல் ஒரு அமைப்பை வந்துட்டு அமெரிக்கா கொண்டு வருது. அது வந்து இண்டோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜிக் அப்படின்ற மாதிரி அதுக்கு பேர். அப்போது சீனாவுடைய விஷயத்தை சார்பு கையில் எடுக்கிறதுக்காக அமெரிக்கா பக்கம் இவர் எதிர்பார்க்காரு அப்படின்ற மாதிரி சொல்லவே தான் அமெரிக்க ஊடகங்களுக்கு இவர் வந்துட்டு தடையாக இருக்கிறாரு. அந்த மாதிரியான சீனா அமெரிக்காவும் இதுக்கு பின்னாடி இருக்குது. நேபாளத்தில் இருந்த கலவரங்களுக்கு சீனா அமெரிக்கா ஒரு காரணம் சொல்லப்படுது. காரணம் இருக்கக்கூடும். ஆனால் அதை தாண்டி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தாங்க, ஊழலில் திளைத்தாங்க நேபாள அரசியல்வாதிகள்ன்றது அப்பட்டமாக அங்கே வரக்கூடிய வீடியோ பதிவுகள்லாம் தெரியுது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நேபாள இளைஞர்களும் குடும்பங்களும் தத்தளிக்கும் போது ரோம் பற்றி இருந்தபோது ஃபிடில் வாசித்த நீரோமன் போல நேபாளத்தில் இருந்த நிதியமைச்சர்கள் அமைச்சர்கள்லாம் அப்படியே கேக் வெட்டி கொண்டாடின வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது இந்த போராட்டம் நியாயமானதுன்னு தான் தோணுது. அந்த உயிரிழந்த பத்தொம்போது தியாகிகள் தான் இன்றைக்கி நேபாளத்தை ஒரு மறுசீரமைப்புக்கு காரணமாக கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாவுக்குள்ளே வருவோம். ஒரு பக்கம் பாகிஸ்தானோட அங்கே ஒரு அரசியல் ஸ்திரமற்ற நிலைமை, நேபாளத்தில் ஒட்டுமொத்தமாக இளைஞர்கள் ஒன்று திரண்டு போராட்டம், வங்கதேசத்தில் இளைஞர்கள் போராட்டம், இலங்கையில் இலங்கை தமிழ் இலங்கை சிங்களவர்கள் போராட்டம். அப்போ நான்கு பக்கத்தில் என்ன நடக்குதுன்னா, சரியான ஒரு அரசாங்கம் இல்லை என்றால், ஊழல் செய்துகின்ற ஒரு அரசாங்கம் இருக்கும் என்றால், மக்களை கவனிக்காத வேலைவாய்ப்புகளை தராத, வேலைவாய்ப்பு ரொம்ப ரொம்ப குரூஷியலான பாயிண்ட்டு. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் ஒரு அறுபது சதவீதம் இளைஞர்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்காங்க. அவங்க தான் எதிர்காலமாக இந்தியாவை கொண்டு போக கொண்டு போகக்கூடியவங்க. அப்போ அவங்களுக்கு உரிய வேலைவாய்ப்பு நீங்கள் தரல அப்படின்னீங்கன்னா இந்த கோபம் கண்டிப்பாக அண்டை நாடுகள் நடந்தது போல் இந்தியாவிலும் என்றாவது ஒரு நாள் நடந்து விடுமென்ற ஒரு அச்ச உணர்வு இருக்குது. அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், இப்போ இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் இருந்தாலும் சரி, இதற்கு முன்பாக இருந்த காங்கிரஸும் சரி, இது இனிமேல் வரக்கூடிய எந்த கட்சி ஆட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் இளைஞர்கள் நலனில், நாட்டு நலனில் கூடுதல் கவனம் செலுத்தி உரிய வேலைவாய்ப்புகளை உருவாக்காவிட்டால், ஊழல் செய்யக்கூடியதை முற்றிலும் தவிர்க்காவிட்டால் நாளைக்கு இந்தியாவுக்குள்ளும் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் கோபாவேசத்தோட கொந்தளிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. அத்தகைய ஒரு அசாதாரண சூழல் இந்தியாவுக்கு வரக்கூடாது என்பதில் இங்கே இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சியும் உறுதி பூண வேண்டும். பக்கத்தில் இருக்கிற நாடுகள் ஒரு எதிர் ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கணும். ஷேக் ஹசீனா அசைக்க முடியாத தலைவராக இருந்தாங்க வங்கதேசத்தில், ஆனால் நாட்டை விட்டு ஓடி போனாங்க. மஹிந்தா ராஜபக்ஷ குடும்பம் வந்துட்டு ஒரு மன்னர் போல இருந்தாங்க, ஆனால் அவங்க திருட்டு விமானம் ஏறி தப்பிச்சு ஓடக்கூடிய அளவுக்கு தான் நடந்தது. நேபாளத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு நாளுக்கு முன்னாடி அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு, இரண்டே நாளில் அவருடைய பிரதமர் அலுவலகமே கொழுந்து விட்டு எரிஞ்சுது. அப்போது உண்மையான நாட்டு மக்கள் திரண்டு எழுந்து புரட்சி குரல் எழுப்புனாங்கன்னா என்னென்ன மாற்றம் எப்போனா நடக்கும். அரபு வசந்தத்தில் நம்ம பார்த்தோம் துருக்கி அந்த அங்கே நடந்த புரட்சியெல்லாம். அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் தங்களுடைய எத்தகைய தங்களுடைய சித்தாந்தங்கள், கொள்கைகள் அப்படின்றதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மக்கள் நலன் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு மட்டும் இருந்தால் மட்டும்தான் இந்தியா என்றென்றைக்கும் ஒரு அமைதியான நாடாக இருக்கும். இல்லை என்றால் இங்கும் அண்டை நாடுகளை போன்ற ஒரு அசம்பாவிதங்கள் நிகழ ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவாறு இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய அந்த சுமூகமான நிலையை நீடிக்கணும்னா இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், இங்கே இந்திய மக்களுடைய நலன்களை கட்சிகள், இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக முன் வச்சு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பதிவுகளை நமது T N Talks YouTube channel தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.